எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Sonalika seven four five டிஐங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு Sonalika Di seven forty five தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி சேரு ரொட்டேட்டர் யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி ரூட்டு மறிச்சு மட்டும் தாங்க ஓட்டியிருக்காங்க. ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெட்டார் இன்ஜினுங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸ் டயருங்க. ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பரு, ஹூக்கு பெட்டு, டாப்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி எட்டுங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க, எஃப்சி முடிஞ்சிட்டுங்க. ஒரே சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டிராக்டர் ஃபோட்டோஸும் தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய டிராக்டரையும் இதே போல் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனே அழுத்தி பண்ணீங்க. அப்போ தான் போகிற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறார். நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு இந்த வண்டி தேவைப்படும் நம்பர்கள் மட்டும் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல இன்னொரு டிராக்டர் சேல்ஸோட சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.